அவருடைய குடும்பத்தோடு ஊட்டிக்கு செல்ல இருப்பதால் அதுக்கு கார் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் என்று சொன்ன உடனே அடுத்த 10 நிமிஷத்துலங்க ஒரு 3-4 கார்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய வீட்டிற்கு முன்பு அணிவகுக்க, இதில் ஒரு பெரிய கார் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் படுத்துக்கொண்டே செல்லலாம், அவருக்கு அந்த காரை எடுத்துக்க சொல்லுங்கள், மற்ற 3 காரில் உங்களுக்கு எந்த கார் வேண்டுமோ அதை எடுத்துக்கொண்டு மற்றவர்கள் அதில் பயணிக்கலாம் என்று கூற, புரட்சித் தலைவருடைய உதவியாளர் பத்மநாபன் அவர்கள் கூற, இதுதான் என் தம்பி புரட்சி நடிகர் MGR என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சிரித்துக்கொண்டே கூற, தனக்கு தேவையான ஒரே ஒரு சிறிய காரை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற கார்களெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள், தம்பி MG Ramachandran அவர்களே நான் நன்றி சொன்னதாக கூறுங்கள் என்று கூறினார் என்று சொன்னால் எளிமையின் சிகரம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் என்கின்ற நல்ல தகவலை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க.